ஒரு காலத்தில் தென்னிந்திய திரையுலகையே தனது நடிப்பால் மயக்கியவர் சாவித்ரி. அவரது புன்னகையால் ஒரு உலகமே உயிர்ப்புடன் தோன்றியது. அவரது கண்களில் உண்மையான உணர்ச்சி, துயரமும் மகிழ்ச்சியும் ஒரே நேரத்தில் வாழ்ந்தது. சாவித்ரி அவர்கள் சிறு வயதிலிருந்தே நடிப்பிலும் பாடத்திலும் ஆர்வம் கொண்டவர். அவரது திறமை தேவதாசு, மிஸ்ஸம்மா, பசமலர், களத்தூர் கண்ணம்மா போன்ற பல திரைப்படங்களில் வெளிப்பட்டது. அந்த காலத்தில் திரையுலகின் ராணி என்று அழைக்கப்பட்டார். ஆனால் திரையின் பின்னாலிர் பின்னாலிருந்தது ஒரு துயரமான வாழ்க்கை. அவரது குடும்ப வாழ்க்கை சீர்குலைந்தது. நம்பிக்கையுடன் காதலித்த மனிதரால் ஏமாற்றப்பட்டார். மன அழுத்தம், தனிமை மற்றும் மதுவழக்கின் பிடியில் அவர் மெதுவாக சிதைந்து போனார். அந்த சிரிப்பு, அந்த உயிர்த்த புன்னகை மங்கத் தொடங்கியது. அவரது கடைசி நாட்கள் மிகுந்த வறுமையிலும் தனிமையிலும் சென்றன. ஒரு காலத்தில் கோடிக்கணக்கான ரசிகர்களால் சூழப்பட்ட அவர் இறுதியில் அமைதியாகவும் தனிமையாகவும் தன் நினைவுகளோடு மட்டும் வாழ்ந்தார். எழுபதுகளின் இறுதியில் ஒரு நாள் அந்த பிரகாசமான நட்சத்திரம் மங்கிவிட்டது. ஆனால் அவர் விட்டுச் சென்ற நடிப்பு, கலை, உணர்ச்சி இன்னும் உயிருடன் உள்ளது. சாவித்ரி அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை ஒரு பெண் எவ்வளவு வலிமையானவள் என்று நமக்கு நினைவூட்டும் ஒரு கதை. அவரது பெயர் காலம் கடந்தும் பிரகாசிக்கும்.